மிதுன ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாருமே வந்து மிதுன ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்னப்பா குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ ஏதாவது குறை சொல்கிறதுக்குன்னே உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. மிதுன ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிக்கிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணுங்காக அதற்காக போராட குணம் கொண்டவங்க, அன்பால் ஏமாறக்கூடியவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது மனதளவில் வந்து காயப்பட்டிருப்பீங்க. ஊரே எதிர்த்து நின்னாலும் சரி கொஞ்சம் கூட பயம்ங்கிறதே இருக்காது. என்றைக்குமே போராடி வெற்றி பெறக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும், அதற்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தலைவிதியே மாறப்போகுது. மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா கடந்த 2 வருடமாக வந்து நிறைய கஷ்ட துன்பங்களை பார்த்துட்டு 2025 வந்திருப்பீங்க. இந்த 2025 ஜனவரி முடிஞ்சிருச்சு, பிப்ரவரி முடிஞ்சிருச்சு. என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதும் நடக்கலை, எந்த ஒரு மாற்றமும் நடக்கலைன்னு தான் வந்து மிதுனராசிக்காரனுடைய கொஸ்டினாக இருக்கும். மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் ஒன்று காத்திருக்கு. அது மட்டும் கிடையாது, சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லது மாற்றம் எல்லாமே நடக்க போகுது. எல்லாருமே சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுகேது பெயர்ச்சி தான். சனி பகவான் கூட நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார். ஆனால் அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, அதை கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் இவங்க 2 பேரும் சேர்ந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லது மட்டும்தான் பண்ண போகிறாங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பயமும் தேவையில்லாது. அதனால் நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே கடந்த காலகட்டங்களில் இழந்திருக்கிறீங்களோ அதை எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் முதலே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்த 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வளர்ச்சிக்குண்டான காலகட்டம்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை அவசரப்படுத்துவாங்க, இல்லையா, அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே நடக்க இருக்குது. கொஞ்சம் நிதானம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. ஏன்னா வந்து ரொம்பவே வந்து ஒரு செயலை செய்யும் போது ரொம்பவே ஆர்வமாகவும் ரொம்பவே வந்து இதாக செய்யக்கூடியவங்க. திடீர்னு ஏதாவது மிஸ்டேக் ஆனாலும் ஆயிரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக எந்த ஒரு செயலை செய்கிற மாதிரி இருந்தாலும், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு டைமுக்கு ஒரு 10 டைம் யோசிச்சுட்டு அந்த செயலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த செயல் வெற்றியாக உங்களுக்கு நிச்சயமாக மாறும். வரக்கூடிய நாட்களிலிருந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்திலிருந்து சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை நடக்குது. இதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வு மாற்றங்கள் எல்லாமே வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் அமைய போகுது. உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் வந்து மீனத்தில் இருந்துட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கே வருகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா இந்த 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது 12 ராசிக்குமே மிகுந்த ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. அதில் குறிப்பாக அதிகமாக பலனடைகிறது யார் அப்படின்னா அது வந்து மிதுன ராசிக்காரங்க தான். ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. ஏன்னா சிறு வயதிலிருந்தே நிறைய கஷ்டப்படுறவங்க யாருன்னா அது வந்து முழுக்க முழுக்க அது மிதுன ராசிக்காரங்க தான். உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா பிப்ரவரி கடைசியிலேருந்தே பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்ட் ஆனதுனால வரக்கூடிய நாட்கள்லேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணம் வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினச்சதை எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார். உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு வேலை வேணும் அப்படின்னா அது குரு பகவானுடைய தயவு இருந்தால் மட்டும்தான் அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதில் கண்டிப்பாக நீங்கள் தக்க வைக்க முடியும். அந்த மாதிரி குருவுடைய பார்வை டேரெக்டாக வந்து மிதுனராசிக்காரங்க மேலே இருக்கிறதுனால உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுவீங்க, ஒரு IT job try பண்ணுவீங்க, ஒரு பேங்க் எக்ஸாமு, இல்லை வந்து ப்ரைவேட் செக்டர் எங்கே நீங்கள் ட்ரை பண்ணாலும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக இன்னொரு 4-5 மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக அமையும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே வந்து விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலையும் சரி உங்கள் தொழிலையும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. அவர்களுடைய பிரச்சனைங்கிறது இனி இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு, நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட வந்து 5-6 வருஷமாக வேலை செய்கிறேன். புதுசாக வரவங்களுக்கு எல்லா சலுகையுமே அந்த கம்பெனியில் கிடைக்கிது. ஆனால் நான் வந்து இரவு பகல் பார்க்காம என்னோடய சொந்த கம்பெனின்னு நினச்சி உழைச்சிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு சம்பள உயர்வோ ஒரு ப்ரமோஷனோ எதுவுமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு மனதளவில் அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக எல்லாமே இது கிடைக்க போகுது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு நிச்சயமாக போவீங்க. தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும்.
திருமணமாகாத மிதுன ராசி ஆண்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக திருமணம் நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக கைகூடும். ஏன்னா வயது வந்து கிட்டத்தட்ட 34, 36, 38 நிறைய வயதில் வந்து திருமணமாகாத மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். அதாவது செவ்வாய் ஜாதகம், சுத்த ஜாதகம், ராகு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால பெண் வந்து அமையாது. அப்படி இல்லை அப்படின்னா பெண் வீட்டில் வந்து நிறைய டிமாண்ட் பண்ணுவாங்க. மாப்பிள்ளை நல்லா வசதியாக இருக்கணும், நல்ல கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கணும், நல்ல செட்டிலான மாப்பிள்ளையை வேணும், இந்த மாதிரி நிறைய வந்து பெண் வீட்டில் அதிக தரப்பான எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு பெண் நிலையை திருமணம் அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது. இது ஒரு 4-5 மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. மிதுன ராசிக்கு விரைவில் உங்களுக்கு நல்ல வரன் நிச்சயமாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மிதுன ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து மறுவாழ்க்கை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி மறுவாழ்க்கை நோக்கி போகும்போது இந்த சமூகம் ஏதாவது நம்மளை தப்பாக பார்க்குமா, இல்லை சமூகம் ஏதாவது சொல்லுமா, இல்லை சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து நம்மளை தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மறுவாழ்க்கை பற்றி யோசிக்காமல் இருக்கிறீங்க. ஏன்னா இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு துணை இல்லாமல் யாருனாலையுமே சர்வே பண்ண முடியாது. ஏன்னா கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் இங்கே வந்து நம்ம சர்வே பண்ணுற சூழ்நிலை இப்போ இருக்குது. அதனால் கண்டிப்பாக யார் என்ன நினச்சாலும் நம்ம சந்தோஷம் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறத நினச்சிட்டு கண்டிப்பாக அடுத்து நீங்கள் மறுவாழ்க்கை நோக்கி நிச்சயமாக போகலாம். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மிதுனராசி பெண்களும் ஆண்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பிள்ளை பாக்கியம் கண்டிப்பாக அமையும். ஏன்னா பெண்கள்கிட்ட உடல் சார்ந்த பிரச்சனை நிறையவே இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா நானும் 4-5 வருஷமாக போகாத ஹாஸ்பிட்டலில், சாப்பிடாத மருந்து இல்லை, பண்ணாத டெஸ்ட் இல்லை, ஆனால் எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் கிடைக்கவே மாட்டேங்குது சாமின்னு தான் வந்து நிறைய பேர் சொல்லுவீங்க. இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்திருக்கிறீங்களோ, எதையெல்லாம் வேண்டுனீங்களோ அதையெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் கொடுக்க நினச்சிட்டார் அப்படின்னா அது யார் நினச்சாலுமே தடுக்க முடியாது. ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருவார். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு சனி பகவான் நிகழ்த்தி தருவார். வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. உங்கள் சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் விரைவில் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் கடந்த 2 வருடமாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. அதை நினச்சி உங்கள் வீட்டில் கூடிய பெற்றோர்கள் வயதானவர்கள் எல்லாமே வந்து ரொம்ப வந்து கவலைப்பட்டிருப்பாங்க. என்னடா நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணல, ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியல அப்படின்னு நிறைய ஃபீல் பண்ணியிருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம் முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கேற்ற உதவிகள் நிச்சயம் கிடைக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொறுத்தவரை கிடைக்கும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய எக்ஸாம் நினச்சி மாணவர்கள் எல்லாமே ரொம்ப பயத்தோடு இருப்பீங்க. ஏன்னா வந்து ஐயோ நம்ம எதிர்பார்த்த 450 மார்க் மேலே வரல என்ன பண்ணுறது, நல்ல குரூப் கிடைக்கல என்ன பண்ணுறது, நல்ல காலேஜ் கிடைக்கல என்ன பண்ணுறது அப்படின்னு பயத்தோடய இருப்பீங்க. பயத்தை முழுக்கதும் விட்டுருங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை நிறையவே மிதுன ராசிக்காரங்க சந்திச்சுட்டு வராங்க.
என்ன பிரச்சனையே தெரியாது. ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் 4000 5000 செலவு ஆகிட்டே தான் இருக்குது. அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைக்கு மருத்துவம் சம்பாதிக்கிறதுல முக்கால்வாசி காசு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகுதுன்னு சொல்லுவாங்க. வரக்கு சனிப்பெயர்ச்சி ஆரம்பிக்க போகுது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை எல்லாமே நிவர்த்தியாக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்கு பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர்றது காரணமே வந்து மூன்றாவது நபர் தலையிடாமல் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. உங்கள் கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா மூன்றாவது ஒரு நபர் வந்து உள்ளே தலையிடும் போது அது மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் கொண்டு வந்து விட்டுருது. முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவிகள் எந்த ஒரு சண்டை சச்சரவு வந்தாலும் நீங்களே பேசி சமாதானம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத மூன்றாவது நபரை உள்ளே விடாதீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே முழுவதும் முடிய போகுது. ஒரு பைசா கடன் இல்லாமல் இந்த ஆண்டுக்குள்ளே எல்லா கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க.